இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஜனவரி மாதம் 29ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். இன்றைக்கு தாய் திருச்சபையானது மிக முக்கியமான ஒரு கருத்தை நமக்கு விளக்கி சொல்லுது. லூக்கா நற்செய்தியில 11ஆம் அதிகாரம் 37க்கு அப்புறம் நீங்கள் வாசிச்சு பார்த்தா இந்த ஒரு நிகழ்வு வரும். ஏசப்பா ஒரு பரிசேயர் வீட்டுக்கு சாப்பிட போவார். பரிசேயர் கூப்பிடுவார், ஏசப்பா சாப்பிட போவார். போய் பந்தியில் அமருவார். அப்போ பரிசேயர்கள்லாம் ஒரு வித்தியாசம் வர பார்ப்பாங்க. என்ன ஒரு பெரிய போதகராச்சே, கை கழுவாமல் சாப்பிட வர்றாரு, தட்டெல்லாம் கழுவாமல் சாப்பிட வர்றாரு என்று உள்ளத்துல ஒரு எண்ணம் அவங்க. அப்பொழுது ஏசப்பா அவங்க பார்த்து சொல்லுவார், பரிசேயரே, நீங்கள் கிண்ணத்தையும் தட்டையும் என்ன பண்றீங்க? வெளிப்புறத்துல சுத்தமாக்குறீங்க, தூய்மையா வச்சுக்கிறீங்க. ஆனால் உங்களுடைய உள்ளமானது, உங்க உட்புறத்துல என்ன இருக்குன்னு தெரியுமா? தீமையும் கொள்ளையும் நிறைந்திருக்கிறது. வெளிப்புறத்தை உண்டாக்கி ஆண்டவரே உட்புறத்தையும் உண்டாக்கினார். அந்த உள்ளத்திலே ஆண்டவருடைய வார்த்தையை பதிங்க வைங்க. நீங்க அந்த உள்ளம் ஆண்டவர் சொல்றதை கேட்க மாட்டேது. இந்த வெளிப்புறம் தான் ஆண்டவர் சொல்றதை கேட்குது. தட்டை வெளிப்புறத்துல சுத்தம் பண்ணா போதுமா? எனவே அந்த சொல்ற பாருங்க பார்ப்போம், வெளிப்புறத்தை உண்டாக்கியவரே உட்புறத்தையும் உண்டாக்கினார். எனவே ஒரு உள்ளத்தை தூய்மையா வச்சுங்க ஐயா. உள்ள என்ன பண்ணுங்க, நீங்க உள்ள இருக்கிறதை வெளியே தானமா தருமா கொடுங்க. அன்பை உள்ள வச்சிருங்க, நீதியை உள்ள வச்சிருங்க, நேர்மையை உள்ள வச்சிருங்க, இரக்கத்தை உள்ள வச்சிருங்க, அன்பை உள்ள வச்சிருங்க. அந்த அந்த அதை எடுத்து வெளியே கொடுங்க என்று சொல்லுவாங்க. ஒரு சீடர்களை பண்ணுவாங்க, கை கழுவாம சாப்பிட்றதை பார்த்துட்டு அதுக்கு ஒரு குறை. போதகர் அங்க பாரு, கை கழுவாம சாப்பிட்றாங்க பாரு உங்க சீடர்கள். அப்ப ஏசப்பா சொல்லுவாரு, கை கழுவாம சாப்பிட்றாங்க, என்ன ஒரு தூண அழுக்கு கொஞ்சம் உள்ள போமா போட்டோம், அதை என்ன பண்ணும், சாப்பிட உடனே அது வெளியே கழிவா வெளியே போயிடும். வெளியிலிருந்து உள்ளே செல்வது மனிதனை தீட்டுப்படுத்தாது. உள்ளே இருந்து வெளியே வருது பாரு பகை, எவனை அழிக்கலாம், எவன் குடும்பத்தை கெடுக்கலாம், எவன் நம்மளை பழி சுமத்தலாம், எவனுக்கு எதிராக பொய் சொல்லலாம். உள்ள இருந்து வெளியே வருது பார்த்தீங்களா, அதுதான் மனிதனை தீட்டுப்படுத்தும் நான் சொல்வார். எனவே உள்ளத்தை சுத்தமா வச்சுக்கோங்க. அந்த உள்ளத்துல ஆண்டவர் சொல்றதை உள்ள போட்டு வச்சுங்க. உள்ளத்துல ஆண்டவருடைய வார்த்தையை உள்ள வைங்க. ஏனென்றால் உள்ளத்தை தான் ஆண்டவர் விரும்புகிறார்.
இணை திருமுறைகளை தானியேல் ஆகமத்தில் இவ்வாறு வரும். செம்மறி கிடாக்கள் எரி பலிகள் போலும், பல்லாயிரம் கொழுத்த ஆட்டுக்குட்டிகளான பலி போலும். நீ பல்லாயிரக்கணக்கான ஆடுகளை நீ பலியிட்டா அதுக்கு என்ன பலனோ, என்ன எதுக்கு ஈக்குவல் தெரியுமா? நொறுங்குண்ட உள்ளமும் தாழ்வான தாழ்ச்சியான மனமும் தானே ஐயா ஆண்டவருக்கு தேவை. உன் நொறுங்குண்ட நல்ல மனசை ஆண்டவர்கிட்ட கொடு. ஒரு உன்னை தாழ்த்தி கொண்டு அந்த உள்ளத்தை ஆண்டவர்கிட்ட கொடு. இதுதான் பல்லாயிரக்கணக்கான ஆடுகளை நீ வெட்டி பலி கொடுத்து சமமாக, அதான் தேவை கிடையாது. ஆண்டவருடைய வார்த்தை. இப்படிப்பட்ட நொறுங்குண்ட உள்ளம் இருந்தால், தாழ்ச்சியான உள்ளம் இருந்தால், ஆண்டவருடைய வார்த்தை உள்ள போய் தங்கும் பொழுது என்ன பலன் கொடுக்கும் யோசிச்சு பாருங்க பாப்போம். ஏனென்றால் ஆண்டவருடைய வார்த்தை எப்படிப்பட்ட தெரியுங்களா? அதெல்லாம் வாசிக்கணும், ஆண்டவருடைய வார்த்தையை வாசிக்கணும். நம்ம திருப்பாடல் 19:19 பாருங்க பாப்போம். இங்க ஆண்டவருடைய திருச்சட்டம் நிறைவானது, புத்துயிர் அளிக்கக்கூடியது, ஆண்டவருடைய ஒழுங்குமுறை நம்பத்தக்கது, ஞானத்தை தருகிறது. ஆண்டவருடைய நியமங்கள் சரியானவை, இதயத்தை மகிழ்விக்குது, ஒளிமயமானது. ஆண்டவருடைய சட்டங்கள், அவருடைய வார்த்தைகள் கண்களை ஒளிர்விக்கின்றன. ஆண்டவரை பற்றி அச்சம் தூயது. ஆண்டவருடைய நீதிநெறிகள் உண்மையானவை, அவை முற்றிலும் நீதியானவை. இன்னும் பாருங்க பாப்பா, அவை பொன்னிலும் பசும் பொன்னிலும் மேலான விலை மதிப்பற்றது. அந்த ஆண்டவருடைய வார்த்தைக்கு முன்பாக எதுவுமே நிற்க முடியாது. பாருங்க பாப்போம், பொன்னிலும் பசும் பொன்னிலும் மேலாக விலை மதிப்பு கொண்டது ஆண்டவருடைய வார்த்தை. இன்னும் கேட்க பாருங்க பார்ப்போம், தேன் நின்று சிந்தும் தெளி தேனினும் இனிமையானது. திருப்பாடல் ஆசிரியர் எப்படி பாடுறாரு பாருங்க. ஆண்டவருடைய வார்த்தை தேனிலிருந்து சிந்தும் தெளி தேன், தெளிந்த தேனை காட்டிலும் ஆண்டவருடைய வார்த்தை இனிமையானது. அப்பேற்பட்ட ஆண்டவருடைய வார்த்தை நொறுங்கிய உள்ளத்தில், தாழ்ச்சியான உள்ளத்தில் தங்குகின்ற பொழுது அந்த ஆன்மா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. இதைத்தான் இன்றைக்கு நம்ம தியானிக்க இருக்கிறோம். அதற்கு அற்புதமான உவமை, அதற்கு அற்புதமான ஒரு உவமை எதுன்னு சொன்னா விதைப்பவர் உவமை. வேற எதுவும் சொல்ல முடியாது, வேற எதுவுமே நம்ம சொல்ல முடியாது. இதுதான் நமக்கு மிக முக்கியமான ஒரு உவமையா இருக்கும். வேற எதுவுமே சொல்ல முடியாது நம்ம பற்றி. நாம விதைப்பவர் உவமை, மார்க்கு 4ஆம் அதிகாரம்.
விதைப்பவர் என்ன பண்றாரு? விதைக்க செல்கிறார். அவர் விதைக்க செல்லும்பொழுது விதையை வீசுறாரு. 4 வகையான இடத்துல அது போய் விழுதுன்னு சொல்றாங்க. ஒன்று பாறை மேல விழுது, இன்னொன்று முட்செடி முட்புதர்களுக்கு இடையில விழுந்தது போயிட்டு, சில விதைகள் பாதையில் ரோட்டில் விழுது, ஒரு சில விதைகள் நல்ல மண்ணில் போய் விழுது, நல்ல மண்ணில் போயிட்டு விழுது. அவ்வாறு விழுந்த அந்த விதைகள் எப்படி வளரும் என்று ஆண்டவர் சொல்றாரு பாருங்க பார்ப்போம். ரோட்டில் விழுந்த விதைகள் பறவைகள் சாப்பிட்டு போயிடுது, நோ யூஸ். நல்ல மண்ணில் விழுந்த வார்த்தைகள் 30ஆக 60ஆக 100ஆக பலன் கொடுக்குது. முச்செடியில விழுந்த விதை எல்லா முள்ளும் நெருக்கினதால அது பயனற்று போயிடுது. வளருது, ஆனா எல்லா முள்ளும் போட்டு நெருக்கி அதை நாசம் பண்ணிடுது. பாறை மேல விழுந்த விதை வெயில் பட்டு கருகி செத்து போயிடுது. சகோதரர்களே, இந்த விளக்கம் சீடர்களுக்கு புரியல. தனியா ஏசப்பா கேட்கறாங்க, ஏசப்பா இது என்ன விளக்கம் சொல்லுங்களேன். விதை ஆண்டவருடைய வார்த்தை, நிலம் நம்முடைய உள்ளம். ஆண்டவருடைய வார்த்தை எல்லோருக்கும் சொல்லப்படுது. யாருக்கும் ஆண்டவர் பாகுபாடு வச்சது கிடையாது. ஆண்டவர் பாகுபாடு பார்க்கறது கிடையாது. கேட்க செவியுடையோர் கேட்கட்டும், எல்லாருக்கும் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்படுது. சரிங்களா? இவங்களுக்கு தான் சொல்லுவேன் அப்படி கிடையாது. எல்லா மக்களுக்குமாக ஆண்டவர் போதித்தார். இன்றும் போதிக்கப்படுகிறது, பட்டு கொண்டிருக்கிறது. அந்த ஆண்டவருடைய வார்த்தை என்னும் விதை எங்கே போய் விழுதோ அதை பொறுத்து தான் பலன் மாறும். சரிங்களா? நமது உள்ளம் பாறையா கிடக்குதா? நம்ம உள்ளத்தில் ஆண்டவர் வார்த்தை விழும், ஆனால் அது கருகி போய்விடும். அதை அந்த வார்த்தை வளரக்கூடிய மண்ணு, அந்த வளம் நம்ம கிட்ட கிடையாது. ஆனா நமக்கும் வந்து விழு ஆண்டவர் வார்த்தை வருது. ஆனா இன்னொரு நிலம், இது முள்ளு செடி, விதை வளருது. ஆனா வெளியே இருக்கின்ற இந்த உலக ஆசா பாசம், உலக காரியங்கள், ஆண்டவருடைய வார்த்தைக்கு எதிரான செயல் அப்படி என்ன பண்ணுது? இதெல்லாம் கேட்கும் பொழுது அந்த வார்த்தையை விளைய விடாம போட்டு நெருக்கி அதை அழிச்சு இந்த உலக காரியங்களால் வச்சுக்கலாம், தப்புல வச்சுக்கலாம். இந்த உலக காரியங்கள், ஆட்டம், உலக செய்திகள் எத்தனை பண்ணுது? ஆண்டவருடைய வார்த்தையை போட்டு நெருக்கி அழிச்சிடுது. இன்னொன்று ரோட்டோரமா விழுற விதை.
அது ரோட்டோரம் விழுது, மற்ற பறவைகள் வந்து தூக்கிட்டு போயிடுது அது. அப்படியும் சில உள்ளங்கள் இருக்குது. என் கடவுளுடைய வார்த்தை என்ன வேணா சொல்லு, அது ரோட்ல விழும், அப்படி சேகர வார்த்தை இருக்காது. ஏதாவது ஒரு விஷயம் அதை கபலீகரம் செஞ்சுட்டு போயிடும் அந்த வார்த்தைகளை. ஒரு சில விதைகள் நல்ல மண்ணில போய் விழுது. அந்த விதைகள் 30ஆக, 60ஆக, 100ஆக பலன் கொடுக்கிறது என்று ஆண்டவர் சொல்றார். சகோதரர்களே, நம்முடைய உள்ளம் முட்செடியா, பாறையா, ரோடா, தெருவா, ரோடா, இல்ல நல்ல நிலமா? சிந்தித்து பார்க்க ஆண்டவர் இன்னைக்கு அழைக்கிறார். இன்றைக்கு முதல் வாசகம் தான். இன்னைக்கு இந்த முதல் வாசகம் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் பாருங்க பாப்பா. இன்னைக்கு அதுல மிக அற்புதமான 2 வரி மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும். என் சட்டத்தை அவர்கள் உள்ளத்தில் பதிப்பேன். ஆனா சொல்றாரு, இவ்வளவு காலம் என்ன பண்ண, கற்பாறைகளை எழுதி பொறிச்சு உங்க கூட கொடுத்த நீ பார்த்துட்டு அப்படியே போயிட்டேன். இப்பொழுது என்னுடைய வார்த்தையை உங்கள் உள்ளத்துல விதையா போடுவேன், உள்ளத்திலே பதிப்பேன். இங்கே பாருங்க அப்போ, அதை அவர்களது இதயத்திலே எழுதி வைப்பேன் சொல்ல பாருங்க. உங்க இதயத்துல, உங்க ஆன்மாவில அந்த ஆண்டவர் வார்த்தையை, சட்டத்தை உள்ள வைப்பேன். பார்ப்போம் இப்ப அது பலன் கொடுக்குதா என்று ஆண்டவர் நம்மை சோதனை செய்ய காத்து கொண்டிருக்கிறார். ஆண்டவர் விதையை போட்டார். அந்த விதை நம்மிலே எப்படி பலன் தரப்போகிறது சிந்திச்சு பார்க்கணும், யோசிச்சு பார்க்கணும். கடவுள் காத்து கொண்டிருக்கிறார் நமக்காக, நமக்காக அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. என் பிள்ளைகள் உள்ளத்துல என்னுடைய வார்த்தையை விதைச்சிட்டேன், அது பாறையில விழுந்த விதை போல காஞ்சி கருக போதா, முச்செடியில விழுந்த விதை போல எல்லாரும் நெருக்கி அந்த வளர்ச்சி இல்லாம அதை அழிக்க போதா, தெருவோரம் விழுந்த விதை போல பறவைகளை திருட்டு அந்த அந்த வார்த்தைக்கு இல்லாம காணாம போக போதா, நல்ல மண்ணில விழுந்த விதை போல செழிச்சு வளரப்போதா? ஆண்டவர் காத்து கொண்டிருக்கிறார். சகோதரர்களே, நாம் எப்படிப்பட்ட நிலம் என்பதை நாம் இன்னைக்கு முடிவு செய்யற கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். இப்ப நம்ம திருக்குறளிலே இப்படி ஒரு குறள் வரும். அதிகாரம் 8, அன்புடைமை என்கின்ற அதிகாரம்.
புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை, அகத்துறுப்பு அன்பில் அவர்க்கு. உள்ளம் தூய்மையா இருக்கணும், உள்ளத்துல அன்பு இருக்கணும், உள்ளம் செம்மையா இருக்கணும், இந்த உள்ளம் ஆண்டவருடைய வார்த்தை வாழும் ஆலயமா இருக்கணும், உள்ளம் ஆண்டவர் குடிகொள்ளும் கோயிலா இருக்கணும் இல்லையா? உள்ள மனசை ஆண்டவருக்கு கொடுக்கணும். அப்படி உள்ளே தூய்மை இல்லைன்னா, உள்ளத்துல ஆண்டவர் வார்த்தையை நம்ம பதிய வைக்கலன்னா, உள்ளத்துல ஆண்டவர் வார்த்தைங்கிற விதை அங்கே வளர செய்யலைன்னா, வெளியே அலங்காரம் பண்ணி என்னையா புண்ணியம்? புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை. வெளியே அலங்காரம் எவனுக்கு வேணும்? அதெல்லாம் வேஸ்ட். புரியுதுங்களா? என்ன ஒரு பயனும் கிடையாது, வெளி ஒரு பயனும் கிடையாது. யாருக்கு? அகத்துறுப்பு அன்பில் அது. அகத்திலே அன்பு கொண்டிருக்கணும், அகத்திலே நீதி நியாயம் உள்ள இருக்கணும். அப்படி இல்லாமல் வெளியே இருந்தா என்ன புண்ணியம்? ஏசப்பா சொல்லுவார், பரிசேயர்களை பார்த்து சொல்லுவார், மரண அஞ்சு பார்த்து சொல்லுவார், நீங்கள் வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறைகள்னு சொல்லுவார். நீங்கள் வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறைகள். அதுக்கு ஒரு சின்ன ஒரு வரலாற்று பின்னணியே உண்டு. யூதர்கள் தங்களுடைய அந்த இறுதிச் சடங்கு, இந்த பிணத்தை, இறந்த உடலை அடக்கம் செய்வதற்கு என்ன பண்ணுவாங்க? கல் குகையில தான் அந்த பிரேதத்தை வைப்பாங்க. புதுசா ஒரு பணம் குகையில அந்த கல்லறையில வச்சுட்டோம் வச்சுங்களேன், அது அப்படியே அழுக ஆரம்பிக்கும். உள்ள புழு பூத்து அந்த அப்ப என்ன, அது கிட்ட யாரும் போனா சும்மா நாத்தம் அடிக்கும். அதெல்லாம் என்ன பண்ணுவாங்களாம், கல்லறைக்கு வெளியே வெள்ளை வர்ணம் பூசிடுவாங்களாம். அப்ப தூரம் இருந்து பார்க்கும்போது தெரியும், ஓ அந்த கல்லறையில புதிய பணம் வைக்கப்பட்டிருக்குது, வெளியே வெள்ளையா இருக்குது, உள்ள அழுகி போன பணம் நாத்தம் புழு பூத்து கிடக்குது உள்ள, ஆனா வெளியே வெள்ளை அடிச்சு வச்சிருக்காங்க. அந்த கல்லறையை பரிசேயருக்கும் சதுசேயருக்கும் மறைநூல் அறிஞருக்கு உதாரணமா சொல்லுவார், இப்படித்தானே நீங்க இருக்கிறீங்க, வெளியே வெள்ளை வெள்ளையா இருக்கிறீங்க, அப்படி பார்த்தா வெறும் ஆடை அங்கே கச்சை இடக்கச்சை எல்லாம் உள்ளே புழுத்து போன பணம் இருக்குது. உங்கள் உள்ளத்தில் ஆண்டவருடைய வார்த்தை இல்லை, உங்கள் உள்ளம் பாறையா இருக்குது, உங்கள் உள்ளம் முட்செடியா இருக்குது, உங்கள் உள்ளம் ரோடு பாதையா இருக்குது. நல்ல நிலமா உங்க முள்ள உள்ளம் இல்லை. அப்படி இருந்துன்னு வச்சுங்களேன், ஆண்டவருடைய வார்த்தை எம்மா கடவுள் சொன்னார் இல்லையா, கேட்க செவிடுவதற்கு எல்லாம் கேளுங்க என்று ஆண்டவருடைய வார்த்தை எங்கெல்லாம் கொண்டு ஆண்டவர் போதித்தார். எந்த வார்த்தை யாருக்கு அதிலும் இல்லை. அப்படி கேட்டு அந்த வார்த்தையை உள்ளூர் அனுபவித்தவர்கள் தான் பலன் கொடுத்தார்கள்.
இன்றைக்கு திருக்குறள் சொன்னதுக்கு அன்னைக்கு புறத்துருப்பு எல்லாம் எவன் செய்யும் அக்கை அகத்துருப்பு அன்பில் அவருக்கு. உள்ளே அன்பு இல்லை என்றால் வெளியே அலங்காரம் செய்து ஒரு புண்ணியமும் கிடையாது, ஒரு புண்ணியமும் கிடையாது. ஆண்டவருடைய வார்த்தை உள்ளூர செயல்படணும். ஒரு நாட்டில் இந்த நான் சொல்ற அந்த நிகழ்வு, உண்மை நிகழ்வை நிறைய டைம் நான் சொல்லியிருக்கிறேன். நான் இன்றைக்கு அதை சொல்ல நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கடவுளுடைய வார்த்தை எப்படி உள்ளுக்குள்ளே பலன் தருது பாருங்க. ஒரு நாட்டில் ஒரு பாலியல் குற்றவாளி இருந்தான். அவன் என்ன செஞ்சான்னா, 7 பள்ளி மாணவிகளை, பள்ளியில் செல்கிற சிறுமிகளை பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செஞ்சுட்டான். படிக்கின்ற பிஞ்சுகளை, அரும்புகளை அரசாங்கம் தூக்கு தண்டனை கொடுத்துடுச்சு, உனக்கு மரண தண்டனை போ. அவன் ஜெயிலில் மரணத்தை எதிர்நோக்கி இருக்கிறான், ஜெயிலுக்கு சாவு அவன் நெருங்கிட்டு. அப்போ அந்த சிறைச்சாலைக்கு ஒரு குருவார் அருத்தந்தை என்ன பண்ணுவாராம், அப்பப்போ சண்டே விசிட் போவார். சண்டே விசிட் அவர் போகும் பொழுது இந்த கைதியும் அதில் அந்த அவருடைய வார்த்தை, இறை வார்த்தை கேட்க கலந்துப்பார். அப்போ மன்னிக்க மறுத்த பணியாளர் உவமை இருக்கு இல்லையா, அந்த வார்த்தையை அந்த கைதி கேட்கிறார். அந்த மன்னிப்புங்கிற வார்த்தை கடவுள் நம்மளை ஒரு அவசரம் மன்னிக்கிறாரு இல்லையா, அந்த வார்த்தை அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. கடவுள் நம்ம எல்லா குற்றத்தையும் மன்னிக்கிறார். 10,000 தாளந்த கடவுள் மன்னிச்சு அந்த மன்னிப்பு அந்த படிச்சு பாருங்க தெரியும் உங்களுக்கு. 10,000 தாளந்த அளவுக்கு அந்த குற்ற, அந்த ஒரு கடன் பட்டவருக்கு மன்னிப்பாரு. நான் என்ன பண்ணுவான், 100 தெனாரையும் அவன் கடன் வாங்குறவங்க மன்னிக்க மாட்டான். அப்ப அந்த மன்னிப்புங்கிற வார்த்தையை மனசுக்குள்ள உறுத்திக்கிட்டுது அப்படியே அவங்ககிட்ட. ஒரு நாள் என்ன பண்றான், அங்க இப்போ சிறை அங்க ஆபீசருங்க இருப்பாங்களே ஜெயிலில் போலீஸ்காரங்க, அங்கிட்ட போயிட்டு, ஐயா ஒரு சின்ன உதவி சொல்லுங்க, என்ன விஷயம், எனக்கு கொஞ்சம் லெட்ரு, போஸ்ட் கார்டு லெட்ரு கொஞ்சம் தர முடியுமா? என்ன விஷயம், கொஞ்சம் கொடுங்க ஐயா, ஒரு லெட்டர் எழுதணும். என்ன பண்றான், அந்த லெட்டரை எழுதுறான். யாருக்கு தெரியுங்களா? தன்னால் கொலை செய்யப்பட்டாங்க பாருங்க அந்த பிள்ளைகள், பெண் பிள்ளைகள், அவங்களுடைய குடும்பத்தாருக்கு, பெற்றோருக்கு எழுதுறான். ஐயா அம்மா, நான் தான் இந்த மாதிரி இந்த சோ அண்ட் சோ எழுதுறேன், உங்களோட பிள்ளைகளை நான் தான் இப்படி தான் பண்ணேன், ஆனால் நான் சாக போறேன், நான் சாகிறதுக்கு முன்பாக உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்கணும்னு ஆசைப்படுறேம்மா, என்னை மன்னிச்சிடுங்க. உங்களுடைய பிள்ளைகளை உயிரை குசரை கொண்டு வந்து தர முடியாது, இருந்தாலும் நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு ஆசைப்படுறேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு நம்ம அந்த 7 பெற்றோர்களுக்கும் கடிதம் எழுதுகிறான். அதை வாங்கி காலையில் பார்த்து ஓகே போஸ்ட் பண்றாரு, எல்லாருக்கும் போய் சேருது. அந்த பெற்றோர்களுக்கு யோசிக்கிறாங்க, மனசு மாறுறான், நல்ல கடிதம் பார்க்குறாங்களே, மன்னிச்சிருங்கம்மா மன்னிச்சிருங்கம்மா எழுதுறான். அப்போ அவங்க என்ன பண்றாங்க, அந்த 7 பெற்றோருக்குள்ளும் ஒரு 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 உந்து சக்தி மனசுக்குள்ள, அவன் எதுக்கு சாகணும்? அவங்க அந்த அரசாங்கத்துக்கு ஒரு அந்த சிறை காவலர்கிட்ட அதிகாரிகள் ஒரு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, ஐயா நல்லபடியா மனசு மாதிரி இருக்கலாம், அவனை எதுக்கு நீங்கள் கொலை செய்யணும், அவன் உயிர் உசுரத்துக்கு எடுக்கணும், உங்களால் முடிந்தால் உங்களால் கூடுமானால் என்ன பண்ணுங்க, அவனுக்கு ஆயுள் தண்டனையாக மாற்றி கொடுங்க என்று இவங்க ஒரு சிறு சிபாரிசு பண்றாங்க. அதை அந்த கோர்ட்டு ஏற்றுக்கிட்டு, சரிப்பா திருந்தி வாழ மனசு இருக்கிறது, எதுக்கு நம்ம சாவடிக்கணும் சொல்ல அந்த மரண தண்டனையை ஆயுள் தண்டனையை மாத்துறாங்க. இந்த செய்தி எல்லாருக்கும் பரவு, உலகெல்லாம் பரவுது, அந்த நாடு முழுக்க அந்த செய்தி போகுது. அவன் என்ன பண்றான், அந்த சிறை காவலர்கிட்ட ஒரு விவிலியத்தை வாங்கி தினமும் பைபிள் படிக்கிறான், தினமும் படிக்கிறான். இந்த செய்தி எல்லாம் இந்த நாட்டினுடைய என்னது உச்ச அதிகாரம் பெற்ற பிரதமர் ஜனாதிபதி அந்த அளவுக்கு போயிட்டு ஸ்ப்ரெட் ஆகுது. இப்ப எல்லாம் பார்க்குறாங்க, இவ்வளோ நல்லவனா மாறுறானா ஒரு கொலைகாரன். சரி என்று அங்க ஒரு நேரம் வரும் இல்லையா, ஒரு ஒரு முக்கியமான நிகழ்வுனா விடுதலை பண்ணுவாங்க பாருங்க, ஒரு டைம் வரும் பாருங்க. அதை போல நிகழ்வு வருகிறது. அவனை கருணை அடிப்படையில் விடுதலை செய்கிறாங்க. அந்த குற்றவாளி வெளியே வருகிறார். பிற்காலத்திலே மாபெரும் போதகராக மாறுகிறார். நடந்த நிகழ்வு சகோதரர்களே, அருட்தந்தை சொன்ன வார்த்தை இது. ஏனென்றால் கடவுளுடைய வார்த்தை எங்கே பலன் தருகிறதோ அங்கே மாற்றம் நிகழும், அங்கே மாபெரும் ஆசீர்வாதம் கிடைக்கும். இந்த குற்றவாளிக்கு அந்த மன்னிப்புங்க, ஆண்டவர் அவனை மன்னிக்கிறாருங்க, அந்த வார்த்தை எந்த அளவுக்கு அவன் ஆழமா இறங்குச்சு பாருங்க, உள்ளத்துல போயிட்டு. இன்னைக்கு வாசகமே தான். இன்னைக்கு ஆண்டவர் தம்முடைய வார்த்தையை, தம்முடைய சட்டத்தை உள்ளத்திலே பதிய வைக்கிறார். உள்ளத்துல வந்து அதை பதிச்சு வைக்கிறார். அப்படி ஆண்டவர் நம் உள்ளத்திலே பதிய வைக்கிற அவருடைய வார்த்தைகள், அவருடைய சட்டங்கள் நமக்கு நம்ம உள்ள மாற்றத்தை கொண்டு வரணும். அப்படி கொண்டு வரலாம் வச்சுங்களேன், என்ன வார்த்தைகளை கேட்டாலும், எப்பேற்பட்ட ஆண்டவருடைய வார்த்தைகளை நம்ம வந்து செவி கொடுத்து ஆசை போட்டாலும் அது நமக்கு பலனை கொடுக்கலன்னா நம்முடைய உள்ளம் முள்ளு செடி தான், நம்முடைய உள்ளம் பாறை தான், நம்முடைய உள்ளம் தெரு ஓரம் தான். ஞாபகம் வச்சுக்கொள்வோம். ஏனென்றால் நம்முடைய வார்த்தை பலன் கொடுக்காத பட்சத்தில், நம்முடைய உள்ளம் பலன் கொடுக்காத பட்சத்தில் நம்முடைய மனசு நல்ல நிலைமை இருக்க வாய்ப்பே கிடையாது. ஏனென்றால் நல்ல நிலமா இருந்தால் 30ஆக 60ஆக 100ஆ பலன் கொடுத்து தீரணும். இல்லாமல் கொடுக்கல என்ன பண்ண முடியும்?
சகோதரர்களே, அவனோட வேண்டிக்குவோம். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை என் உள்ளத்திலே இல்லையா, என் உள்ளத்திலே 30ஆக, 60ஆக, 100ஆக பலன் தர அவர் ஜெபிப்போம். தூய பேதுரு பாருங்க பார்ப்போம். ஏசப்பா கேட்பாரு, நீங்களும் என்னை விட்டு போக நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்பார். நீங்களும் என்னை விட்டு போய் நினைக்கிறீங்களான்னு கேட்கும்பொழுது பேதுரு சொல்லுவார், யாரிடம் செல்வோம் இறைவா? நாங்கள் எங்கேயா போவோம்? நாங்கள் எங்க போவோம்? எங்களுக்கு யார் தெரியும்? வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடமன்றோ உள்ளனன்னு சொல்லுவார். ஏனென்றால் ஆண்டவருடைய வார்த்தை வாழ்வு தர வல்லது. ஆண்டவருடைய வார்த்தை வாழ்வு தர வல்லது. முதல்ல பாசி காட்டணும் இல்லையா, திருப்பாடல் 19. ஆண்டவருடைய வார்த்தை நீதியானது, நேர்மையானது, ஞானத்தை கொடுக்கக்கூடியது, வல்லமையை கொடுக்கக்கூடியது, நம்முடைய வாழ்க்கையை இனிமையாக மாற்றக்கூடியது இல்லையா? பொன்னினும் பசும் பொன்னினும் மதிப்பு மிக்கது, தேனினும் தெளி தேனினும் இனிமையான ஆண்டவருடைய வார்த்தை. சரிங்களா? எனவே அப்படிப்பட்ட ஆண்டவருடைய வார்த்தை நமது உள்ளத்திலே தங்கி பலன் தர நமது உள்ளத்தை நல்ல நிலமாக மாற்றுவோம். அப்படி மாறினால் ஆண்டவருடைய வார்த்தை உள்ளத்தில் வளரும் பாருங்க. ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு ஆசை, ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு ஆசையை பெற்றுக் கொடுக்கும் பாருங்க. அதுக்கு அளவே கிடையாது. நம்முடைய வாழ்க்கையை அந்த வார்த்தை வாழ வைக்கும். வாழ்வு தருவது இறை வார்த்தை, வாழ்வு தருவது இறை வார்த்தை, எளிய மனதோர் பேறு பெற்றோர் விண்ணரசு அவர்கள் உரிமை, வாழ்வு தருவது இறை வார்த்தை. இது பஜன் பாடல். இது வாழ்வு தருவது இறை வார்த்தை. அந்த வார்த்தை நம்மிலே தங்கி 30ஆக 60 100 பலன் தர ஜெபிப்போம். ஆசீர்வதிப்போம்.